சக்கர கட்டுக்கு சித்திர கொட்டுக்கு சுப்பிரமணி தான் மாப்பிள்ளையா வர போறாண்டா, பசிலேறி வாராண்டா. சக்கர கட்டுக்கு சித்திர கொட்டுக்கு சுப்பிரமணி தான் மாப்பிள்ளையா வர போறாண்டா, பசிலேறி வாராண்டா. அத்த மக மாப்பிள்ளை அத்த வச்சாம்பில்லை, அத்த மக மாப்பிள்ளை அத்த வச்சாம்பிள்ளை, ஒரு சரி எல்லாரும் வந்த கொண்டு சக்கர கட்டுக்கு சித்திர கொட்டுக்கு சுப்பிரமணி தான் மாப்பிள்ளையா வர போறாண்டா, பசிலேறி வாராண்டா, வர போறாண்டா, பசிலேறி வாராண்டா. அப்புறம் வேளாங்கண்ணி நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சுல்ல? ஒரு விஷயம் தெரியுமா? சாப்பிடலையா? அண்ணா அருமையா சாப்பாடு ஓட்டே அரைஞ்சு விடுவேன். ஆமா, அருமையான சாப்பாடு ஓட்ட அப்படி சொல்லு. எவ்வளவு சிரமப்பட்டு காலையில இருந்து எப்படி செல்வி வாசிக்கு சௌமியா எல்லாம் எவ்வளவு சமைச்சு சாப்பாடு கொடுக்க பலாரம் அரைஞ்சு விடுவேன். ராஸ்கோடி. முட்டையா? முட்டை என்ன கலர்ல இருந்துச்சு? கருப்பு கலர்லயா? கருப்பு கலர் எங்க முட்டை இருந்துச்சு? வெள்ளை கலர்ல முட்டை. ஓ அப்படியா? சரி இருக்கட்டும். என்ன விஷயம் தெரியுமா? ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுமா? அதுவும் எஸ்கலவத்துல செல்வமுடையார் ஆலயத்துல கல்யாணம் பண்ணி வைன்னு ரொம்ப நேரமா காத்திருக்கிறேன். நான் தாண்டா ஊர் பெருசு. இங்க பாரு, இந்த ஊருக்குள்ள கேட்டு பாரு, பசுமாடு கண்ணுக்குடி போடணும்னா என்ன கேட்டா கண்ணுட்டியா போடும். அப்படி இப்ப ஊரை கட்டுப்பட வச்சுனா பாத்துக்கவே, சும்மா நினைச்சா நீ. இப்ப பாரு, பொண்ணு வர வச்சு இந்த நம்ம மண்ணுல கல்யாணத்தை பண்ணி வச்சு விடான். வர வச்சிருவா பொண்ணு மாப்பிள்ளையா? ஏய் பொண்ணு மாப்பிள்ளைய அழைச்சாங்கடா. மணமகளே மருமகளே வா வா. வாங்க வாங்க வாங்க. ஆமா, ஏய் எங்க மாப்பிள? ஏய் எத்தனை மாப்பிள அமுட்டா ராஸ்கல் வந்துட்டா பாத்தியா? ஏய் நான் பேசுறேன், உட்கார் உட்கார். அவன் சும்மா சின்ன பையன். எப்படி? உட்காருமா உட்காருமா உட்காருமா. அடே அப்பா, எப்படி மாப்பிள பொருத்தம்னாலும் பொருத்தம், அப்படி பொருத்தம்டா மாப்பிள்ளைக்கு. இவங்களுக்கு பொருத்தமாக சிங்கப்பூர் போயிட்டு காலையில வந்தேன். அப்படியே 10 பொருத்தமும் பச்சக்கு பச்சக்குன்னு பொருந்திருக்குப்பா.
மாப்பிள்ள எங்க இருக்க? ஏய் எடியா போஸ்ட் பண்ண மாதிரி
நல்ல நேரத்துல போஸ்ட் பண்ண அம்மைச்சி பண்ணும் ஆளு முகரி பாரு. ஐயா வாங்க. என்னது என்னது? ஆமா, கருப்பையா அண்ணே பாப்பாவுக்கு, சின்ன பாப்பாக்கு, அழனியா பாப்பாவுக்கு 100 ரூபாயா? ரொம்ப சந்தோஷம். கல்யாணத்துக்கு மொய்ய முத மொய்யா எழுதிருக்கிறாரு, ரொம்ப சந்தோஷம். மாப்பிள ஐயா
ஐயா பெருசு நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறம்மா.
சரி, என்ன நானும் கிட்டத்தட்ட உங்கள்ட்ட ஒரு வருஷம் 2 வருஷம் 3 வருஷமா எங்க வீட்டு பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்க சொன்னோம்.
என்ன ஆமா,
அதெல்லாம் அப்படியே அதெல்லாம் முடியாதுன்ட்டீங்க. இப்ப திடீர்னு காலையில சொன்ன உடனே இன்னைக்கே உடனே மாப்பிள்ளைய கொண்டு வந்துக்கிறேன் எப்படி?
ஏமா எஸ்கல் வேணும் சாதாரண ஊர் நினைச்சா? இந்த ஊர்ல கல்யாணம் பண்ணி வச்சோம்னா புள்ள குட்டியா பறக்க பறக்க பெத்தெடுப்பாங்கல்ல.
ஐயா, இது எத்தனாவது கல்யாணம்?
இது 99 9மா குட்டிச்சவரா போயிருச்சு.
90 98. உங்க முகரைய பார்த்தாலே தெரியுது.
ஏய் சும்மா இருமா, இந்த ஊரே பக்கம்.
ஏதோ ஐயா சரி, காசை காசுன்னு பார்க்காம பணத்தை பணம்னு பார்க்காம இன்னைக்கு 50 லட்சத்துக்கு பொண்ணுக்கு செலவு பண்ணி கல்யாணம் பண்றோம்.
ஆமா, எப்படி
ஐயா கல்யாணத்துல எதுவும் பிரச்சனை வராதே?
பிரச்சனை பிரச்சனை வராது.
பிரச்சனை எதுவும் வராதே? அப்படி பிரச்சனை எதுவும் வந்துச்சு மவனே, பிரச்சனை வந்துச்சு
என்னங்க என்னம்மா
அம்புட்டு காசை இங்க வச்சுட்டு தான் போகணும்.
ஏம்மா ஊர் பிரச்சனைமா இழுத்து வச்சு அடிக்கிற என்னம்மா? சரி விடு, சண்டை வந்தா நீ பாத்துக்க.
ஆமா, பிரச்சனை வரக்கூடாது.
சரி விடு, அது சரி. அந்த புள்ள யாரு?
இந்த பிள்ளை வந்து மாப்பிள்ளையோட தாய் மாமன் பொண்டாட்டி.
மாப்பிள்ளை தாய் மாமன் பொண்டாட்டியா? கை விடுமா, உன் புருஷன் எங்கம்மா? ஊர்ல போயிட்டானா?
ஏ
ஓ ஓ நீந்தானடா? அவ இந்த புள்ள,
அந்த பிள்ளை வந்து பொண்ணோட தாய் மாமன் பொண்டாட்டி.
ஓ புருஷன் ஊர்லயா?
ஏய்
என்ன சோடியா போயிட்டாங்க. சரி இருக்கட்டும். கைய குடுமா. ஐயா என்ன மாப்பிள்ள பட்டாரு அடிக்கிறேன்? ரஞ்சன்ஜித்தி மேடையில இருக்க பாக்க அடிக்கிறான் பாரு, இவனை காலையில வச்சுக்கிறேன். அடா டேய், ஏமா மாப்பிள்ள வாய கைய இருக்க மாட்டானோ?
என்ன? ஏ மாப்பிள்ளை பார்த்தது யாரியா?
நான் தாம்மா பார்த்தேன்.
அப்புறம் என்ன என்ன கேக்குறீங்க?
இல்ல நான் மாப்பிள்ள பார்க்க போகும்போது கை வாயில இல்லையே.
இல்லையா?
ஆமா
ஏ பார்த்தது வேற ஆளா? முதல்ல மாப்பிள்ளை முதல்ல வேற ஆளு உட்காந்தாலும் ஆளை மாத்திட்டியா?
இருமா, உனக்கு டவுட்டா இருக்குல்ல, இப்ப கிளியர் பண்ண தள்ளி நில்லு. மாப்பிள்ள நான் அன்னைக்கு பார்த்தேனா இவனா பாத்துறேன். மாப்பிள்ள வேண்டாமா? ஓ ஓ வாயமுறை சொருப்பு ராஜ்கோடியா பாத்துருமே என்ன பேசுறீ நீ? டேய் மாப்பிள்ள நல்லா கட்டங்களி ஆளுதாவே அப்படி. ஏமா மாப்பிள்ளைக்கு எந்த பிரச்சனையும் வராது.
பிரச்சனை எதுவும் ஐயா எது சார்பில் கமிஷன் எதுவும் வாங்கலையே நீங்க?
வராது. பொன் கமிஷன்ங்கிற வேலை எனக்கு பிடிக்காதம்மா.
சரி சரி ஐயா, மேலக்காரங்களுக்கு காசு கொடுத்தியா ஐயா?
டேய் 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 விட்றா, டேய் ஐயோ கீழே ஏய் அழுகிற மரமா போய் உட்காரா ராஜ்கோடியா. யாரை இங்க வர சொன்னது?
ஏப்பா அந்த பையனுக்கு அட்வான்ஸ் காசு கொடுத்தியா?
அதுதாம்மா கோபுரம். டேய் அட்வான்ஸ் தவ சுதாகர் நிக்கிறார கேட்டு வாங்கி தர பேசாம உட்கார்றா ராஸ்கல்.
அப்ப இன்னும் கொடுக்கலையா?
அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்துட்டாங்கம்மா, இவன் வாங்கிட்டு ஏமாத்துறாமா நீ. சரி விடுமா. மாப்பா பொண்ணு பேரு
பொண்ணு பேரு, பொண்ணு பேரு என்னையா?
எனக்கு தெரியுமா? பொண்ணு பேர் என்னப்பா? ஏய் பொண்ணு பேர் என்னடா?
பொண்ணு பேரு என்னம்மா? பிரியா. பிரியா பிரியா.
பிரியாவா?
ஓ பிரியா.
ஓ பிரியாவா? என்னடா ஓ பிரியா ஷீ பிரியா கிரியா? ஆனா மாப்பிள்ளை பேர் என்ன தெரியுங்களா?
மாப்பிள்ளை பேரு என்ன?
மாப்பிள்ளை பேரு அழகான பேரு.
அழகான பேரு.
இவனுக்கு பேர் வச்சது நான் தான்.
என்ன பேரு?
சொல்லவா? இந்த ஊர்ல முதல்ல பேர் சூட்டு விழா வைக்கிறான்.
பேர் சூட்டு விழா.
ஆமா, மாப்பிள்ளை பேரை சொல்லிடவா?
சரி சொல்லுங்க.
ஏமா தள்ளிட மாட்டேன் மாப்பிள்ளை. என்ன அதுக்குள்ள டிஸ்கஷனு? செருப்பு பிஞ்சு போயிடும். கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் எதா இருந்தாலும் பேசணும். மத்தியில உட்காந்து ஏதாவது பேசினா பிரிச்சு விடுவாங்க. உன் பேரை சொன்னா அப்படி உற்சாகமா இருக்கணும். சொல்லிடவா? மாப்பிள்ளை பேர் வேற ஒண்ணும் இல்லைங்க. ஏமா மாப்பிள்ளை பேரை சொல்லிடவா?
மாப்பிள்ளை பேர் சொல்லுங்க.
ஐயோ மாப்பிள்ளை பேர் என்ன தெரியுமா?
ஐயா சொல்லுங்க.
ஐயோ எனக்கு வெக்கமா இருக்குமா.
அட சொல்லுங்க, என்ன பெருசு?
நீ என்ன கழுத கத்த மாதிரிங்கிற? ஏண்டா மாப்பிள்ளை பேர் வேற ஒண்ணும் இல்லம்மா, அம்மனை குண்டி அழகேசு.
என்னடா உட்கார்றா, உன் பேரை சொன்னா இப்படி நிமிந்து நிக்கிற நிமிந்து.
ஏ ஐயா பெருசு அழகேசன் நல்லா இருந்துச்சு, அதுக்கு முன்னாடி நல்லா இல்லையே.
டேய் ஓ ஓ
ஏய் நல்லா இருந்துச்சாப்பா?
ஏமா சின்ன பிள்ளையிலே டேய் இல்லடா, எல்லாரும் சின்ன பிள்ளை அப்படித்தான் தெரிஞ்சான்.
அது நல்லா இல்ல.
அடமொழி வச்சுக்கலாம் என்ன தப்பு இருக்குன்னு கேக்குறேன்.
அப்படியா?
சரி வந்தாலும் வெட்டுக்கு துடுக்குன்னு பேச நீ யாரு முதல்ல?
ஏய் யாரா?
யாருமா நீ?
என்ன எப்படி பேசுற?
நீ யாருன்னு மட்டும் சொல்லு.
என்ன யோ ரொம்ப பேசுனீங்க மாமனை, இங்க போக முடியாது சொல்லிவிட்டேன். என்ன?
சரி விடுமா. சரி மாலை எடுக்க சொல்லி தடுப்புன்னு கல்யாணத்தை பண்ணுவோம்.
மாலை எடுங்கம்மா,
ஏமா மாலை எடுமா, நேரமாயி போச்சு. ஆமா பிடாரியம்மா வாய்ச்சல்ல கல்யாணத்தை பண்றான். சரிதானே? ஏய் வேளாங்கண்ணி சரியா சாமி கும்பிட்டுருக்க? ஏமா சாமி கும்பிடுமா.
சாமியை கும்பிடுப்பா.
ஏமா நானும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறவா?
ஆசீர்வாதம்.
சாமியை கும்பிடுங்க, சாமியை கும்பிடுங்க. ஆத்தா மாரி ஆத்தா காளி ஆத்தா சூடி ஆத்தா மூடி ஆத்தா கல்யாணம் குடிச்சு வர மொட்டையா போற ஆகமத்தை உடைய கூட விளங்க விளங்க கூட அழிவு ஓடி பாரு இவங்க கூடி ஓடி பாரு ஆகமத்தை குடும்பம் விளங்க.
ஏய்
டேய்
அட வீணா போனவரே, அருள் வந்துருச்சு. ஏ
ஓய் நிறுத்து.
சாமி மலையா இருக்குப்பா, இருங்க.
இருமா முளையா கிடைக்கல இருடா. சாமி மாப்பிள்ளை ஒரு கேள்வி கேட்கணும்டா. ஏண்டா மாப்பிள்ள, நீ செஞ்ச தப்பு என் கண்ணுக்கு தெரியுதுடா.
ஐயோ
இருமா வாரு. முந்த நாள் ராத்திரி முனியம்மா வீட்டுக்குள்ள புகுந்திய
ஏய் என்னய்யா அப்படி?
முனியம்மா விரண்டு ஓடிய வாசலுக்கு வந்தாளே.
ஐயா இப்படி கிளிய கொண்டாந்து குரங்கு கையில ஒப்படைக்கிற மாதிரி இருக்கு. என்னய்யா அப்படி? ஏய்
ஏமா என்ன சொன்ன இப்ப?
என்ன சொன்னீங்களா? என்னய்யா முந்தா நாள் நைட்டு முடியாம விடு.
முனியம்மா வீட்டுக்குள்ள இவன் போனானா? போயிருக்க மாட்டானம்மா.
எப்படியா சொல்றது? அப்புறம் இந்த அருள் வந்து அப்ப சாமி.
யார் சொன்னா உனக்கு முனியம்மா போன? அருள் வந்து சொன்னிச்சா? அதெல்லாம் சும்மா.
ஐயா நீங்க சொன்னது சும்மா இருக்கும், அருள் வந்து சாமி சொன்னது பொய்யா இருக்காது.
சரி விடுமா, இந்த பிரச்சனை காரணம் என்னன்னு தெரிஞ்சு போச்சு.
இப்ப என்ன கல்யாணத்தை முடிங்க.
உடனடியாக கல்யாணத்தை பண்றான். சாமி கும்பிட்டாச்சுல ரெடியா இருக்கா? ஏய் ரெடியா இருப்பா ஐயா. ஒயிட் ஐயா, மேரேஜ் ஃபங்க்ஷன் இன்ஸ்பெக்டர் லாங் வாசிப். ஏப்பா ஏய் டேய் மச்சான் ரெடி, ஆனந்த் ரெடி. ஏய் எங்கடா பேடுக்காரன்? ஏப்பா ரெடியா? இப்ப பாரு கல்யாணத்தை. ஓ
பாவம் உண்டா? பாவ சாப்பிடலாம்.
பாவ சாப்பல காலையில வெள்ளனா பிள்ளையார் உள்ள போட்டாச்சு. எனக்கே கிடைக்கல பாயச அப்பளம். அப்படி சாப்பிட சொன்னாங்க, நான் சாப்பிட்டு வந்துட்டேன்டா. பாயச அப்பளம் தானே அண்ணே, ஒரு டம்ளர் இந்த அறிவு தான் எடுத்து வைங்க, காஞ்ச சுரண்டி அள்ளி வைங்க. ஏமா ரெடி கல்யாணம் பண்ணுமா? மாலையா போடு, மாலையா போடு. கட்டி மேல. டேய் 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 விட்றா. டேய் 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 யாரா வாய்ச்சவன்? அத போய் ஓகேடா அறிஞ்சு விட்டானே. ஏண்டா டேய், என்ன நினைச்சீங்க மனசுல உங்க மனசுல?
யோ ஐயா பெருசு, இப்ப எதுக்கு இப்படி துள்ளுறீங்க நீங்க?
ஏமா ஏய் என்னடா அது? ஏமா மாலைய போட புள்ளைய போட என்ன பண்றது?
எதுக்கு துள்ளுறீங்க? ஏ என்னையா சொன்னீங்க?
அப்புறம் என்ன சொன்ன?
மாலை என்ன மாலை போட்டுக்க தானே சொன்னீங்க?
ஆமா,
அதான் போட்டுக்கிட்டாளுங்க. அவ வாசிக்கிறவங்களை பிடிச்ச அடிச்சா என்ன பண்றது?
நல்ல ரூட்டு கட்டுறதமா போய்கிட்டு இருந்தேன். இந்த படுவாவி பாயாச்ச நினைப்ப காட்டி எனக்கு எடுத்துட்டாமா.
ஆமா
டேய் குறுக்க பேசினா பல்ல உடைச்சு விடுவேன் ராஸ்கல். இப்ப தெளிவா சொல்றேம்மா, இப்ப பாரு, என்ன நீ சர்வசரமா இடம் ஓட்டியல்ல, இப்ப பார்.
சொல்லுங்க, தெளிவா சொல்லுங்க. சொல்லுங்க ஐயாப்பா.
மாலைய மாத்து, மாலைய மாத்து. கட்டி. டேய் நிறுத்துடா, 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 நிறுத்துடா. டேய் டேய் இந்த டேய் எனக்கு கோவம் வந்துருச்சு, அரைச்சு பல்லுல கழுவு ராஸ்கல் உன்னைய. நம்ம ஏய் என்னம்மா அது?
ஐயா பெருசு, ஏ என்னய்யா நீங்க ஊரு பெருசு?
என்ன என்ன
எத்தனை கல்யாணம் நீங்க பண்ணிருக்கீங்க? எத்தனை கல்யாணம் பண்ணிருக்கீங்க?
என்ன ஆவுனா
உங்க மொகரையும் மூஞ்சு அட தூ.
என்னம்மா காரி துப்புற?
ஏ என்னய்யா அப்புறம் எத்தனை கல்யாணம் ஐயா பண்ணி வச்சிருக்கீங்க நீங்க?
ஏமா என்னம்மா புள்ளைய பண்ணிட்டு இருக்க?
ஐயா நீங்க பெருசு, நீங்க 99வது கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறீங்க.
ஆமா,
இது 100வது கல்யாணம். அது விளங்குன மாதிரி தான் இருக்கும். விவரமா பொண்ணு மாமே மாப்பிள்ளை மாமனுக்கு தாய மாலையை போடு, மாப்பிள்ளை மாமே பொண்ணுக்கு மாலையை போடு, விவரமா சொன்ன ஐயா.
ஆமா, Very good. பொண்ணு மாமா மாப்பிள்ளைக்கு மாலையை போடு, மாப்பிள்ளை மாமா பொண்ணுக்கு மாலையை போடு. கட்டி மேல, கட்டி மேல. ஏய் ஏய் வாடா, டேய் விட்றா, வாடா. உட்காரு, ஒய்யால அதுக்குள்ள பாடுறீங்க. அட கொய்யால. ஏன் மச்சான் இவன் டான்ஸ் என்னடா இப்படி இருக்கு?
ஐயா
எப்படி பாத்தியா இல்லையா மச்சான்? வாசிடா. ஏடா என்னடா டான்ஸ் இது? என்ன டான்ஸ்? ஒய்யால.
ஐயா ஐயா பெருசு, மாப்பிள்ளை ரொம்ப துடுக்கமா இருக்காரு.
ஏமா என்னமோ கேட்டிய, துடுப்பமா இருக்க.
என்ன சரி ஒரு சீரு கீறு ஒண்ணு போடங்காட்டியும் என்ன அப்படியே திடீர்னு மாலையை மாத்தி தாலியை கட்டணும்னு ஓடுறாரு. எங்க போறாராம் அவசரமா?
எனக்கு தெரியும் அவளை வேகமா ஓடுறான்னு.
என்ன விஷயம்?
அடுத்த சீனுக்கு ரெடி ஆகணுமா, அதெல்லாம் வேகமா கிளம்ப பாக்குறேன்.
அப்படி
நான் விட மாட்டேன்.
என்ன சரியா பிரச்சனை எதுவும் வரல.
நீ கல்யாணத்துல பிரச்சனை வரும்னு சொன்னியே, எந்த சண்டை இல்லாம பிரச்சனை இல்லாம
உண்மை
டேய் யாரா அவன் மேடையில துண்டை போட்டு நிக்கிறவன்?
மேடையில பொண்ண
யாரா டேய்? யாரா அவன் மேடையில துண்டை போட்டு நிக்கிறவன்?
ஏமா
என்ன ஏ பெருசு?
டேய்
யாரா டேய்? நீ யாரா? என்னடா
ஏ ஐயா ஐயா பெருசு, உங்களை யாருன்னு கேக்குறானே, நீங்க என்ன அவனை மாத்தி கேக்குற, நீ யாரான்னு?
ஏப்பா இல்லம்மா மிமிக்ரி. ஏமா யாரு? டேய் இருடா, எங்க?
டேய்?
ஏய் இருடா, ஏய் இருடா, டேய் நான் பேசுறேன்.
யாரா அவன் மேடையில பச்சை துண்டை போடுறவன்?
யாருடா அவன்?
யாரா அவன் டேய்?
பச்சை துண்டு. ஏ கரெக்டா சொல்ற. ஏ ஏதோ பிரச்சனையா?
ஐயோ எனக்கு
அடே இங்க பாருடா, நான் ஒருத்தன் வந்திருக்கேன் பாருடா.
ஏ
யாரா அவன் தனி?
என்னம்மா விடாம டயலாக் பேசுறேன்.
டேய்
யாரும்மா அவன்?
டேய்
ஆளை ஆத்தாடி. ஐயோ பெருசு
யாரா கேட்டா
ஏமா
என்ன ஆளு முரட்டாளா இருக்கேன், பெரிய கத்தி வச்சிருக்கேன்.
ஏமா பிரேமா, இவன் என்னமா திடீர்னு பசு மாட்டுக்கு ஜன குச்சி போற வந்திருக்க?
ஏய் யாரா
ஆறுமாவே
யார்?
அவன் ஆளை பார்த்தாலே முரட்டாளா தெரியுறான் ஐயா.
ஐயோ ஏடா வேளாங்கண்ணி,
கண்ணு சரியா தெரியலடா.
This is man.
Veeran வீரன் வேலை பார்க்கறான்டா உள்ள.
Who are you?
பே பே அங்க கேட்கணும்.
டேய் நீ யார்?
நீ யாரா? என்ன கேட்ட?
என்னடா உன் பிரச்சனை?
இருடா வேட்டியா.
Who are you man?
ஏமா என்னமா ஏன் டவுசரை விட அவன் டவுசர் பெருசா இருக்கு.
ஏய் யாரா யாரா நீ? யாரா?
டேய் நீ யாரா? என்ன
ஏய் நீ நான் யாரா? நான் தாண்டா தமிழ்நாட்டின் தலை சிறந்த குடிமகன்.
தலை சிறந்த குடிமா.
அருவா ஒரு பக்கம் போதுடா. டேய்
ஐயோ என்ன
ஏய் நீ யாரா முதல்ல?
நான் யாரா?
நீ யாரா?
ஏய் நான் தாண்டா இந்த ஊர் பெருசு.
நான் என்ன ஊர் சின்னமாடா சொன்னேன்? ஊரு பெருசு தான்டா.
ஐயோ டேய் எஸ்கலவ சுத்திய மட்டும் ஊரு பெருசு தான்டா.
ஏய்
இந்த ஊருக்குள்ள நான் தான்டா பெருசு.
நீ என்னவா இருந்துட்டு போடா.
என்னடா
அந்த அந்த இந்த யாரா கேட்ட அந்த பிள்ளை கல்யாணம் பண்ணி வச்ச?
யார கேட்கணும்?
டேய் யார யார கேட்டுறா நீ அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணி வச்ச?
யார கேட்கணும்? ஏய் பொண்ணு மாப்பிள்ள இருந்தே சம்மதம்டா, உன்னை ஏன் கேட்கணும்?
யா அந்த புள்ள யார் தெரியுமாடா?
யாரு?
அடா பாவி பயல, 10 வருஷமா நான் லவ் பண்ணேன் அந்த புள்ளைய.
என்னடா?
அந்த புள்ள வீடு கட்டினாதான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னிச்சுடா. சிங்கப்பூர் போயிட்டு சம்பாரிச்சு காசெல்லாம் கொண்டாந்து உன் கச்சேரி பக்கம் நீங்க வந்தேன்டா.
டேய்
சரி போறமே பயலோட போறமே சரக்க கறக்க போட்டு போவோம்னு வந்தா இங்க பார்த்தா என் நான் ஆசை ஆசையா காதல் செய்யும் பொண்டாட்டிய, வருங்கால பொண்டாட்டிய கல்யாணம் பண்ணி வச்சிருக்கியே, நீ யாரா நீ?
டேய் என்ன பண்ண? இந்த பிள்ளைய 10 வருஷம் லவ் பண்ணியா?
ஆமா டாடி.
பொறு, இந்த மேட்ரு யாருக்கும் தெரிய வேண்டாம், சைலண்டா கேட்டுறேன்.
ஆசைப்பட்ட பொண்ணு அழகு மாறி போச்சு மாறி போச்சு மாறி போச்சு எல்லாம் மாறி போச்சு.
யோ ரொம்ப யோ பெருசு ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காயா அவன்.
காசை விட்டு தன்னாலே நேச வச்ச நெஞ்சுக்குள்ள இங்க பாடுறா, நேச வச்ச நெஞ்சுக்குள்ள கோட்டர் பாட்டுல வச்சிருக்கேன்டா.
டேய் உண்மையா?
காந்த வச்ச கண்ணாலே கவுத்திடுவா பொய்யாலே எல்லாத்தையும் பண்ணி போட்டு எனக்கு என்ன உட்காந்துருக்கியே. அடியே சண்டாளி கொடுமைக்காரி வெட்டியே தர வேண்டும்.
ஐயா
ஆசை காட்டி அழக காட்டி மயக்கி புட்டாடா. இவ உள்ள வந்தா வெளிய தள்ளி கதவை சாத்துடா. உன் உள்ளத்தில நுழைஞ்சு புட்டா நீயும் அபுத்துடா.
உண்மை
அத்தா உரி விட்டுறாதே அத்தா, சவுண்ட் வந்துடும். ஓடியா போடுறா. நான் லவ் பண்ண புள்ளைய கல்யாணம் பண்ணி வச்சுட்டாட்டா. ஏய் அவன்கிட்ட என்னடி பேசுற? அவன்கிட்ட பேசாத, மறந்து வச்சுக்கிறேன்.
ஆசைப்பட்ட பொண்ணாட ஆசை விட்டே தன்னாட, ஆசைப்பட்ட பொண்ணாட ஆசை விட்டே தன்னாட, பேச வச்ச நெஞ்சுக்குள்ள விஷத்தை வச்சாடா. கண்ண வச்ச கண்ணாட அவ கெடுவா பொய்யாட, ஆசை காட்டி அழக காட்டி மயக்கிடுவாடா.
வாமா வாமா.
அவ உள்ள வந்தா, அவ உள்ள வந்தா வெளியே தள்ளி கதவை சாத்துடா. என் உள்ளத்தில நுழைஞ்சு புட்டா நீயும் மவுத்துடா. ஆசைப்பட்ட பொண்ணாடு.
வாடா வாடா. ஆடுறாவன். ஆட்டோ
முத முதலா ஆசைப்பட்டு துணி கேட்டா என் மோதிரத்தை அடகு வச்சு வாங்கி.
போடா போடா.
அழகழகா சேலை கேட்டு அடம் பிடிச்சா நான் ஆசையாக போட்டிருந்த செயின வித்தேன்.
அட செயின காணோமா?
கலர் கலரா ஜாக்கெட்டு விதவிதமா ஹேர்கட்டு பலவிதமா போட்டுக்கத்தான் ஆசைப்பட்டா.
அடி பாவி, பூரா வாங்கிட்டாரா?
கல்லு வச்ச மூக்குத்தி காதுக்கு தான் கம்மலும் தாலாட்டு பாட்டுலதான் இவ கேட்டா. அத்தனையும் அடி அத்தனையும் கட்டி கேட்டா வாங்கி தந்தே, அத்தனையும் வட்டி கேட்டா வாங்கி தந்தே, அடி அத்தனையும் வட்டி கேட்டா வாங்கி தந்தே.
அது முகரே பாரு, பாவி.
இப்ப என் சட்டி கிழிஞ்சு, என் சட்டி கிழிஞ்சு எஸ் கலவத்தில அதை கொத்தி இருக்கேன்.
போச்சுடா மோசம்.
ஏண்டி அவன் தான் ஒரு கூறு கட்ட கொங்கா போய அவன் சொன்னானே நீ கல்யாணம் பண்ணிக்கிற, கொஞ்சம் கூட நீ யோசிச்சு பார்க்கவே இல்லையா?
டேய் டேய், என்ன சொன்ன? என்னைய பார்த்து கூறு கட்டவனா?
ஐயா அருவா வச்சிருக்கேன் செத்த சும்மா இருக்க ஐயா.
அண்ணா ஒன்று உங்கள்கிட்ட வர கொண்டு வந்தா
அருவா வச்சிருக்கேன் செத்த சும்மா பேசாம இருங்க. ஐயோ ஐயா
என்ன
என்னடா
என்னடா?
என்னடா நகைச்சுவை பண்றியா? நகைச்சுவை பண்றியா?
ஏடா என்ன ஏன்டா கழுத்துல அருவா வச்சிருக்க?
ஐயா ஐயா ஐயா
என்ன சார்பு? அடே அப்பா. ஏய்
இரு இரு வரேன். என்ன எதுக்கு அருவா வச்சிருக்காவ?
ஐயா,
என்ன யார் நினைச்சாவ?
போட்டு போட்டு
என்ன யார் நினைச்சாவ?
கல்யாணம் பண்ணி வச்சது யாரு?
யாரு?
யார் பண்ணி வச்சது?
நான் கல்யாணம் பண்ணி வைக்கலையே.
கொஞ்சமாச்சும் பயம் இருக்கா அவனுக்கு?
டேய், நான் கல்யாணம் பண்ணி வைக்கல, நான் கல்யாணத்துக்கு வரல.
அப்புறம்
அருவாளை திருப்பி பிடிக்கணுமோ என்னடா?
டேய், நான் கல்யாணத்துக்கு வரல, நான் கல்யாணம் பண்ணி வைக்கல.
அப்புறம் நீ எதுக்குடா வந்த?
அப்புறம்
ஏன் வந்தேன்னு கேக்குறியா?
நீ யாரா?
போடா கிறுக்கு போல. ஏடா டேய், இந்த கல்யாணத்துக்கு நான் ஏன் வந்தேன் தெரியுமா?
நீ எதுக்குடா வந்த?
நான் தாண்டா நம்பர் 1 சமயக்காரன். அப்பா குழம்பு ரெடியாடா உள்ள?
ஆத்தாடி
ஏய் குழம்பு கிளம்புன்னு நாளைக்கு உனக்கு கிளம்பாதுறாங்க வாடா, வெட்டி வீசி போய் வாடா.
ஐயோ ஐயோ, டேய் இங்க டேய், உன்னை பார்க்க ரொம்ப நல்லவனா தெரியுது.
ஏய் ஆ
மரியாதையா சொல்றேன், உனக்கு வேற ஒண்ணு கல்யாணம் பண்ணி வச்சிரேன்.
ஆ சரிடா சரிடா.
அப்ப இந்த கல்யாணத்துல பிரச்சனை பண்ணாதடா.
நான் கொஞ்சம் சமயக்காரனாக இருந்தாலும் 1000 பேருக்கு இருமா, நீ கூட கூட பேசுவ, நீ ரொம்ப லென்த்தாக போவ.
தம்பி தம்பி தம்பி
இப்போ
ஏம்மா நீ என்னதான் இருந்தாலும் சமயக்காரன்ட்ட 1000 பேருக்கு சோறு போடுற ஆள், அன்னதானம் போடுற ஆள், அதெல்லாம் நீ தப்பிச்சுடா.
சரி, வெரி குட்.
அதான் இருந்தாலும் கல்யாணம் பண்ணி வச்சு இல்லடா மாப்பிள்ளை எங்கடி உன் புருஷன்?
ஆமா மாப்பிள மாப்பிள
அவனை ஒரே ஒரு டைம் நம்ம ஓரக்கட்டையை பார்த்துட்டு போறேன், வர சொல்லு.
மாப்பிள மாப்பு,
எங்கடி உன் புருஷன்? என்னை ஏமாத்துறோம்ல தான் அவனையும் ஏமாத்த போறியடி.
அட மாப்பு,
அவன் அங்கே இருந்து பார்த்தேன், அவ்வளோ அழகா இருந்தான்.
எங்கயா மாப்பிள?
அப்படி நான் நினைச்சேன் பரவாயில்ல, நம்ம கூட ஏதோ கிறுக்கு பையன் நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்களே, மாப்பிள்ளைய பார்த்துட்டு போறேன்.
ஏய் எங்கடா மாப்பிள? எங்கடா மாப்பிள?
அவனை வெட்ட அடிக்க மாட்டேன், வர சொல்ல அவனை.
ஆ ஏய் வாடாவே, சமாதானம் போயிட்டான்டா, வாடா மாப்பிள.
ஏய் மாப்பிள்ளைய
இந்த வாராம் பாரு, உட்காரு, ஒரு வயசுக்கு வந்த புள்ள மாதிரி போய் தோட போடாங்க.
மாமா மாப்பிள்ளைய வர சொல்ல பார்த்துட்டு போறேன். அட உன் முகர கட்டையில
ஏய் அத நீ சொல்லப்படாது, அத நீ சொல்லாத,
என்னடா மீசை வலிஞ்சு ஊத்துது மூக்கு வழியா?
அது சளி வடியுதுடா.
பேசணும்னு சோறு தான் போடுவாங்க, நீ என்னடா பேசணும் மூக்குல இருந்து சளி வடியன வடியுது.
தம்பி ஒண்ணு தெரிஞ்சுக்க தம்பி, டேய் மனசு மனசும் சேர்றதுக்கு கலர் முக்கியம் இல்ல தம்பி.
ஆ ஆ
மனசு மனசு ஒன்னா சேர்ந்து வாழ்க்கையில நம்ம எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, வாழ்க்கைய நல்லபடியா நம்ம நடத்தணுங்கிற யாரு ஜாயின் பண்ணிருக்காங்களோ அதைத்தான் பார்க்கணும், கலரை பார்க்காத.
ஆ
சரிதானா? இங்க வாரு, நல்லா இருப்ப.
இருடா ஒரே ஒரு டைம். ஆ
சரி பாருடா, முகத்தை ஒரு தடவை பாத்துக்கடா. கடைசியா கடைசியா ஒரு தடவை முகத்தை.
என்ன ஏ என்னடா வழுக்குது, இந்த வழுக்குது?
டேய் ஐயோ வழுக்குதா?
ஆ ஐயய்யா தொப்பிரி மண்டையாடா அவன்.
நெசமாவா சொல்ற? தொப்புரி மண்டியா, நீ என்ன சொன்ன? வழுக்குதா?
ஆ
எப்பா வழுக்கலையா? ஏ நாம கை வச்ச வழுக்கலையாடா?
நீ கையை வச்சு பாடுறா.
ஏ தடியப்பா, ஐயோ
எதுலடா வந்து இடிக்கிற?
ஏ ஆமாடா, நீ சொல்றது உண்மைதான்டா, வழுக்குதுடா.
நானும் வீரம் போட்டிருக்கறதுனால ஸ்ட்ராங்கா நிக்கிறேன், இல்லைன்னா நிறைய விழுந்துருக்கும்.
சரி விடு, இங்க பாரு, நான் பொண்ணு மாப்பிளைய வாழ்த்த போறேன்.
ஆ ஆ
நீ பொண்ணு மாப்பிளைக்கு சீர்வரிசை சரி செஞ்சுட்டு போய்கிட்டே இரு.
சரிடா
சரிதானா?
மிஸ்டர் மூக்குசல்லி மாப்பிள்ள. என்னடா பேர் சொன்ன?
என்ன
என்னமோ அம்மனக்குண்டி அழகேசன்.
அழகேசன். ஐயா ஏ அழகேசன் டீசெண்டா சொல்லுங்க
அம்மனக்குண்டி அழகேசன் இவன் தானடா.
மாமா கொஞ்சம் ஏத்தி விடா. சரி பரவாயில்ல, டேய் வெரி குட்.
இந்த புள்ளைய கண்களாம பாத்துக்கிறேன் சரியா?
ஏப்பா சொல்றத கேட்டுக்கிட்டியா?
கண்ணு கண்ணு கலங்குனுச்சு ஒரே போடு.
ம்
முதல்ல அவனை வெட்டுவேன், அப்புறம் உன்னை வெட்டுவேன் சரியா?
ஐயா. அந்த பையன் பேர், இந்த பிள்ளை பேர் கேட்டீங்களா?
இந்த புள்ளைய முதல்ல வெட்டணும்யா. இந்த புள்ளை தான் மந்திரம் சொல்லி என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. ஆமா.
சரி பரவாயில்ல, இருக்கட்டும்.
ஆ சரிடா,
பொண்ணு மாப்பிளைய நான் வாழ்த்துறேன். ஏப்பா சீர்வரிசையெல்லாம் செய்ய கூட செஞ்சிருக்கப்பா, அப்புறம் அப்படி இப்படி இப்படி பேசக்கூடாது.
நான் வரவா?
சரிதானா? போயிடுவோமா? மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொத்தன்னு வச்சுக்கம்மா, வெள்ளக்கல்லு முக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதம்மா.
மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டன்னு வச்சுக்கம்மா, வெள்ளக்கல்லு முக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதம்மா. தெக்கால ஓடுற காவிரி யாருன்ற சந்தங்கள் பாடட்டுமே, வடக்கால ஓடுற வையையும் வந்துக்கு வாழ்த்துக்கள் கூறட்டுமே. ஏ ராசாத்தி நல்ல நேரம் வந்தது, யோகம் வந்தது, மாலையை சூடிக்கம்மா. மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டன்னு வச்சுக்கம்மா, வெள்ளக்கல்லு முக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதம்மா. வாடா வாடா டேய், பொண்ணு அப்படி காட்டுக்கடா. ஏய் ஏப்பா வேளாங்கண்ணி, யாரா அவன் மூஞ்சில இவ்வளவு விபூதி அடிச்சது? எந்த ஊர்ரா அவன்? பில்டிங் வெள்ளை அடிச்ச சொல்லவே இல்ல. எப்ப பில்டிங் வெள்ளை அடிச்சாங்க? காசு வாங்கல, ஒண்ணும் கொடுக்காம பெயிண்ட் அடிச்சிருக்காங்க.
ஏ பெருசு இவர்தான் மாப்பிள்ளை.
வா மாப்பிள்ளையா? யாருமா அவனுக்கு பெயிண்ட் அடிச்சு?
உங்களுக்கு அடிக்கடி சாமி வந்துருதியா? அருள் வந்து துண்ணூறு பட்டதுல மாப்பிள்ளை அப்படி ஆயிட்டாரு, அழகாயிட்டாரு.
ஆனா நல்லா இருக்காமா மாப்பிள்ள, அழகா இருக்காமா, சூப்பரா இருக்காமா, கை கொடுங்க மாப்பிள்ள.
என்ன சொல்றீங்க?
ஆனா உண்மையிலே சாமி சக்தி வந்த தெய்வம்ப்பா.
என்ன சொல்றீங்க?
இவனுக்கு பிடிச்ச பிள்ளி சூனிய எதுவுமே என்னோட விலகுது.
அம்புட்டு விளைகிருச்சு.
கவலைப்படாத சரியா? கண்ணாடி வளையலும் கல்லு வச்ச சிமிக்கியும் கண்ணான தங்கச்சிக்கு நாமாட்டுவே அன்பு நீராட்டுவே. தஞ்சாவூர் கரகமும் பொய்க்காலு குதிரையும் முன்னாடி ஆடி வர ஊர்கோலமா காரில் ஊர்கோலமா.
பூவானோ பட்டாசு கேட்டோடு மாப்பிள்ளை பொண்ணுந்தா வந்தாச்சு ரோட்டோடு. பார்த்துதான் கூறாத பூங்காத்துதான் கண்ணு பாடு மாத்தாடி ஊர் பாத்துதான். மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டொன்னு வச்சுக்கம்மா, வெள்ளக்கல்லு முக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதம்மா. ஐயோ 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 ஐயோ, என்னடா அப்படி பொழந்த மணிக்கு பாக்குறா? தென்பாண்டி சீமையிலே தேரோடு வீதியிலே மான் போல வந்தவனை யாரடித்தாரோ யாரடித்தாரோ யாரடித்தாரோ. வளரும் பிறையே தேயாதே இனியோ அழுது தேப்பாதோ, அழுதா மனசு தாங்காதோ. ஏமா இங்க வாமா, ஏய் இந்தம்மா வெக்கப்படாதம்மா, உன் கவலை எனக்கு புரியுது. மாப்பிள்ளை கீழே விழுந்து படதடத்துல அடிபட்டுருச்சுன்னு நினைக்கிற. உனக்கு மாப்பிள்ளை பார்த்தது யாரு? நான் தானே. கல்யாணம் பண்ணி வச்சது யாரு? நான் தானே. மாப்பிள்ளை அடிபட்டுட்டான்னு கவலைப்படாத. இவன் இருந்து செய்ய வேண்டிய வேலைய நான் செய்யறமா, கவலைப்படாத. ஐயோ ஏடா திடீர்னு அக்கா ஒரு பழமொழி சொல்லுவாங்கடா, காரியத்துல கூத்தலையோ காரியத்துல கண்ணா இருப்பான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கதையெல்லாம் இருக்கிறாங்க கரெக்டா? சரி பரவாயில்லப்பா. ஏய் கை குறா மாப்பிள்ள, இங்க பாரு, பிள்ளைய ஒப்படைக்கிறேன். பிள்ளைக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. சீர் வருஷம் வரல, அது வரல, இது வரலன்னு அந்த பிள்ளைய கொடுமைப்படுத்துறது, அதை பண்றது, நகை கட்டல தொந்தரவு பண்ணக்கூடாது. ஏதோ பொண்ணு வீட்டுல இருந்து செஞ்சதை செஞ்சு ஒரு பிள்ளைய அவங்க வீட்டுக்கு அனுப்புறாங்க. ஆம்பளை நம்ம சிங்கம்டா, நம்ம தான் சம்பாரிச்சு பொண்டாட்டிக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் பண்ணணும். அதுக்கப்புறம் மாமியார் வீட்டுல எதிர்பார்த்தே சண்டை வந்து பிரச்சனை இருக்கப்படாது. சரிதானா? பிள்ளைய கூடி உள்ள போ, பத்திரமா பக்கம். 100 ஆண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. 100 ஆண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. ஆமா.